ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பிறந்த கிழமையை கொண்டு ஒருவரின் குணாதிசயங்களை நாம் தெரிந்து கொள்ள முடியும். இதனை பற்றி இந்த பதிவில் விரிவாக தெரிந்து கொள்வோம். ஞாயிற்றுக்கிழமையில் பிறந்தவர்களின் குணாதிசயம் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஞாயிற்றுக்கிழமைகளில் பிறந்தவர்கள் புத்திசாலியாக இருப்பதுடன் மிகவும் கோபம் கொண்டவர்களாகவும் பயணம் செய்ய மிகவும் விரும்புகிறவர்களாகவும் இருப்பார்கள். அதிக நேரத்தினை பயணத்திலேயே செலவிடுவார்கள். சூரிய கிரகத்தின் தாக்கம் இவர்களுக்கு இருக்கும். திங்கட்கிழமையில் பிறந்தவர்களின் குணாதிசயம் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு பார்க்கலாம். திங்கட்கிழமைகளில் பிறந்தவர்கள் மிகவும் புத்திசாலியாகவும் அமைதியான இயல்புடையவர்களாகவும் இருப்பார்கள். இன்பம் துன்பம் எதிலும் சமமாக இருக்கும் இவர்கள் பணபலத்தின் அடிப்படையில் மிகவும் அதிர்ஷ்டசாலியாக இருப்பார்கள். சமூகத்தின் மதிப்பையும் மரியாதையையும் பெறுவார்கள். செவ்வாய்க்கிழமையில் பிறந்தவர்களின் குணாதிசயம் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு பார்க்கலாம். செவ்வாய்க்கிழமைகளில் பிறந்த நபரின் அதிபதி செவ்வாய் ஆகும். இவர்களின் இயல்பு மிகவும் ஆற்றல் மிக்கதுடன் தைரியமான உறுதியான மனநிலையை உடையவர்களாக இருப்பார்கள். மேலும் இவர்கள் சொன்ன வார்த்தைகளை விட்டு விலகாமல் உறுதியாகவே இருப்பார்கள். புதன்கிழமைகளில் பிறந்தவர்களின் குணாதிசயம் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு பார்க்கலாம். புதன்கிழமைகளில் பிறந்தவர்கள் இயல்பான வார்த்தைகளை பேசுபவர்களாகவும் மிகவும் அறிவாளியாகவும் இருப்பதுடன் எழுதுவதில் மிகுந்த ஆர்வம் கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். தங்களது சொந்த காலில் நின்று சாதனை செய்ய விரும்பும் இவர்களுக்கு பணத்திற்கு பஞ்சமே இருக்காதாம். வியாழக்கிழமைகளில் பிறந்தவர்களின் குணாதிசயம் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வியாழக்கிழமைகளில் பிறந்தவர்கள் திறமையானவர்களாகவும் செல்வந்தர்களாகவும் அபரிதமான அறிவு திறன் கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். மேலும் சிறந்த ஆலோசகராகவும் புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ளும் ஆர்வமும் அதிகமாக இவர்களிடம் அதிகமாகவே இருக்கும். வெள்ளிக்கிழமைகளில் பிறந்தவர்களின் குணாதிசயம் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வெள்ளிக்கிழமையில் பிறந்தவர்கள் மிகுந்த அழகானவர்களாகவும் திறமையானவர்களாகவும் எந்த ஒரு விஷயத்தையும் பகுத்தறிந்து ஆராய்வதில் வல்லவர்களாகவும் இருப்பார்கள். ஒழுக்கத்தில் மேம்பட்ட இவர்களின் அறிவு திறன் மிகவும் கூர்மையானது. சனிக்கிழமையில் பிறந்தவர்களின் குணாதிசயம் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு பார்க்கலாம். சனிக்கிழமை பிறந்தவர்களுக்கு சனி கிரகத்தின் தாக்கம் இருப்பதுடன் தங்கள் வாழ்க்கையை சொந்த வழியில் வாழ விரும்புவார்கள். சில தருணங்களில் சற்று கடுமையாகவும் இருப்பார்கள். துக்கங்களை எளிதில் தாங்கிக் கொள்பவர்களாகவும் இருப்பார்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. பிறருக்கும் பயனுள்ளதா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா ஷேர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.